Hi friends, I am doctor Muvendhan. என்னோட சொந்த ஊர் வந்து எடப்பாடி, சேலம், பூலாம்பட்டி. இந்த 16 கண் பாலத்தில் இருக்கிற அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சொல்லணும் அப்படின்னா, அந்த மேலே உள்ள அந்த இது எல்லாமே சுத்தமான அலுமினியம் எஃகு. அது பிரிட்டிஷ்காரன் கட்டின, அந்த கட்டி 60 வருஷம் ஆகுது, இன்னும் ஒரு சின்ன சின்ன கரோஷன் கூட ஆகலை. அதேமாரி அந்த ஒவ்வொரு அந்த கதவும் வந்து பல டன்னு, 200-300 டன் இருக்கும். அதை தூக்கத்துக்கு மேலே ஹைட்ராலிக் மோட்டர் வச்சுருக்காங்கன்னு ஒரு டைம் கூட ரிப்பேர் ஆகலை, 60 வருஷம் ஆகுது. அதான் அதனோட ஸ்பெஷலு. இந்த டேம் வந்து என்ன, அவன் கட்டும் போதே வந்து சுத்தமான அலுமினியம் சுண்ணாம்பு இதை வச்சு தான் கட்டியிருக்காங்க. அவன் கொடுத்த ஆயுட்காலமே வந்து I think 50 வருஷமா 60 வருஷமா தான். ஆல்ரெடி அது நெருங்கிடுச்சு. பட் இன்னமும் அத்தனை டைம் ஃபில் ஆனாலும் டேம் இன்னமும் சேஃபாக தான் இருக்குது. நீங்கள் பார்க்கறது வந்து எமர்ஜென்சி எக்ஸிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு அந்த லாஸ்ட் அந்த 3 கவர் ஓடிட்டு இருக்கு பாருங்க. இதுக்கு மேலே வந்து பஸ் போக்குவரத்து போயிட்டு இருந்தது. சேலத்துல இருந்து எல்லாத்துக்கும் பஸ் போக்குவரத்து போயிட்டு இருந்தது. இப்போ ஒரு 10-15 வருஷமா அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நீங்கள் போகும்போது டேம் நல்லா ஃபுல் வியூவில் பார்க்கலாம். பட் நீங்கள் இந்த வழியாக இந்த நேரத்தில் போய் நீங்கள் பார்க்கலாம். Thank you.
இதோட சிறப்புகள் வேற என்ன? இதுல வந்து வர சிறப்புகள்
இதில் வந்து ஒரு சிறப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட், இது ஒன்று இருக்குது. இதை தாண்டி
இல்ல, மற்ற அணைகளுக்கும் இந்த அணைகளுக்கும் என்ன வித்தியாசம்?
மற்ற அணைகள் வந்து கொள்ளளவு வந்து கம்மி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் குளத்தூர் வரைக்கும் இருக்க கெப்பாசிட்டி, ஆழமும் அதிகம், லென்த் அதிகம், ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி அதிகம்.
ஆ ஆ
அது நீங்கள் ஆல்மோஸ்ட் இதை நீங்கள் இதில் வந்து எமர்ஜென்சி எக்ஸிட்டில் போகிற தண்ணி நீங்கள் ஃபில் பண்ணவே தமிழ்நாட்டில் ஒரு 2-3 டேம் ஃபில் பண்ணலாம்.
ஆ
அவ்வளோ தண்ணி வந்து வேஸ்ட்டாக போகுது.
ஆ புரியுது. இந்த பாலத்துல இவ்வளவு தூரம் தண்ணி நம்பி வந்துருக்கிறத பாத்துருக்கீங்களா? இந்த இப்ப பஸ் இதெல்லாம் ரூட்லாம் போயிருக்கு, இதெல்லாம் நம்பி வந்திருக்குதா?
வந்திருக்கு. மேக்ஸிமம் அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு விட மாட்டாங்க. மேக்ஸிமம் அணையோட சேஃப்டி லெவல் ரீச் ஆச்சுனாவே ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் பண்ணிடுவாங்க. எவ்வளோ தண்ணி எக்ஸஸாக வந்தாலும் அந்த சேஃப்டி லெவல் மெயின்டைன் பண்ணுறதுக்காக அதுக்கான தண்ணி வந்து எக்ஸிட்டாக விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே மாதிரி வாட்டர் வந்து ரொம்ப கிறிஸ்டல் கிளீனாக ரொம்ப பியூராக இருக்கும்.
முடிச்சிருக்கு.
Thank you, thank you for வாட்சிங்.